இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க தமிழ் ஜனம் சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கண்களை மூடிக்கொண்டு கற்பனை குதிரையில் ஏறி அதனை விரட்டுங்கள். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் ஓடிச் சென்ற அந்த குதிரை மூச்சிறைக்க நின்று கொண்டிருக்கிறது. இதோ அந்த கடும் குளிரில் உடல் நடுங்க ஆர்ப்பரித்து ஓடிக்கொண்டிருக்கிறாள் காவிரி நதி. அவள் ஆர்ப்பரிக்கும் ஓசையை விட பல ஆயிரக்கணக்கான வீரர்களின் கர்ஜனையும் குதிரை குளம்படியும் யானைகளின் பிளிறலும் ஓங்கி ஒலிக்கிறது. அவர்களின் நடுவேதான் கலகலவென சிரித்தபடி வந்து கொண்டிருக்கிறான் மாலிக் கஃபூர். டெல்லி சுல்தானின் தலைமை தளபதியான மாலிக் கஃபூரின் முரட்டுத்தனமான தாக்குதலில் பாண்டியர்கள் வீழ்கின்றனர். அவன் கண்முன்னே நீண்டு நெடிதுயர்ந்து பறந்து விரிந்து காட்சியளிக்கிறது srirangam திருக்கோவில். அப்போது மாலிக் கஃபூர் என்ன செய்தான் என்பதை அறிந்து கொள்ளும் முன் அரங்கன் பள்ளி கொண்ட கோவிலின் வரலாற்றை பார்க்கலாம். நூற்றி ஐம்பத்தாறு ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள உலகின் இரண்டாவது பெரிய கோவில், ஆசியாவிலேயே மிக உயர்ந்த பிரம்மாண்ட ராஜகோபுரம். இங்குதான் ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் இருபத்தோரு அடி நீளத்தில் பள்ளி கொண்ட கோலத்தில் அரிதுயிலில் சேவை சாதிக்கிறார். பூலோக வைகுந்தம் என போற்றப்படும் திருவரங்கம் நூற்றி எட்டு திவ்ய ஸ்தலங்களில் முதன்மையாக விளங்குகிறது. பதினோரு ஆழ்வார்கள் மங்களாசனம் பெற்று பாடிய ஒரே தலம் என்ற பெருமைக்குரியது srirangam ரங்கநாதர் திருக்கோயில். வரலாற்றிலும் புராணங்களிலும் திருச்சியும் ஸ்ரீரங்கமும் இரட்டை நகரங்களாகவே இடம்பெற்றிருக்கின்றன. திருச்சி சைவ சமயம் சார்ந்தவர்களின் பகுதியாகவும் திருவரங்கம் வைணவர்களின் இருப்பிடமாகவும் சென்ற நூற்றாண்டின் ஆரம்பம் வரை இருந்ததாக கூறுகிறார்கள் வரலாற்று ஆய்வாளர்கள். திருமாலின் அவதாரங்களில் சிறந்ததாக கருதப்படும் ராமபிரான் பூஜித்த பெருமை கொண்டது srirangam. ராமாவதாரம் திருமாலின் ஏழாவது அவதாரம். இதனை மையப்படுத்தியது போல் srirangam கோவிலில் பிரகாரங்கள் ஏழு, மதில்கள் ஏழு. ஸ்ரீதேவி, பூதேவி, துலுக்க நாச்சியார், சேரகுலவல்லி நாச்சியார், கமலவல்லி நாச்சியார், கோதை நாச்சியார், ரங்க நாச்சியார் என தாயார்கள் ஏழு. உற்சவம் ஏழு, திருவடி சேவை ஏழு, கண்டுகளிக்கும் சேவை ஏழு என இங்குள்ள ஏராளமான அதிசயங்கள் எல்லாமும் ஏழு ஏழாகவே இருக்கும் நிலையில் அவற்றில் முக்கியமான ஏழு அதிசயங்கள்தான் srirangam திருக்கோவில் வரலாற்றில் ஆச்சரியத்திலும் ஆச்சரியமாக இருக்கிறது. srirangam கோவிலில் சக்கரத்தாழ்வார் சந்நிதிக்கு அருகே இருபது அடி விட்டமும் முப்பது அடி உயரமும் கொண்ட ஐந்து பிரம்மாண்ட நெற்குதிர்கள் அமைந்திருக்கின்றன. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஆண்டுகளுக்கு முன்பு உருவான இந்த நெல் சேமிப்பு கிடங்குகள் வட்ட வடிவமாக அமைந்தவை என்பதோடு ஆயிரத்து ஐநூறு டன் அளவுக்கு இந்த கிடங்கிகளில் நெல்லை சேமிக்க முடியும்.
இந்த குதிர்களில் எந்த காலத்திலும் நெல் இல்லாமல் போனதே இல்லை. எவ்வளவு நெல் கொட்டினாலும் விரிவடைந்து ஏற்றுக்கொள்ளும் தன்மை கொண்ட இந்த குதிர்களைத்தான் வளரும் நெற்குதிர்கள் என அதிசயமாகச் சொல்கிறார்கள். அசையும் கொடிமரம் என கூறப்படுவதும் srirangam கோவிலின் அதிசயமாக திகழ்கிறது. ரெங்கவிலாஸ் மண்டபத்தில் உள்ள கல் கொடிமரத்தின் முன்பு விழுந்து வணங்கி எழுந்து நோக்கினால் அசையும் தோற்றத்தில் அந்த கொடிமரம் நம்மை வியக்க வைக்கும் என்கிறார்கள். இந்த அதிசயங்களின் வரிசையில்தான் மற்றொரு மலைக்க வைக்கும் அதிசயம். கிபி ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழாம் ஆண்டு தமது நூற்றி இருபது வயதில் தான் பிறந்த அதே பிங்கள ஆண்டு மாசி மாதம் வளர்பிறை தசமி திதியில் சனிக்கிழமை நண்பகலில் ஜீயர் மடத்தில் முக்தி அடைந்தார் ஸ்ரீ ராமானுஜர். இவருடைய திருமேனி அரங்கனுடைய வசந்த மண்டபத்தில் அப்படியே பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஆச்சரியம் பாருங்கள், தொள்ளாயிரம் ஆண்டுகளை நெருங்கும் போதும் ஸ்ரீ ராமானுஜரின் திருமேனி அப்படியே காட்சி தருகிறது. அவரது திருமேனியில் தலைமுடி, கைநகம் ஆகியவை வளர்ந்த நிலையில் காட்சியளிப்பதும் ஸ்ரீரங்கத்து அதிசயங்களில் ஒன்றாக திகழ்கிறது. இப்படி அதிசயங்களால் நிறைந்த srirangam கோவிலின் ஆச்சரியங்கள் இன்னமும் முற்றுப்பெறவில்லை. அரங்கனின் திருப்பாதத்திலிருந்து ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை செருப்புகளை கழற்றுகிறார்கள். அவை பயன்படுத்தப்பட்டவை போல தேய்ந்து போயிருக்கும் என்பதுதான் ஆச்சரியம். தேய்மானத்திற்கு பின் srirangam திருக்கொட்டாரம் என்னுமிடத்தில் அந்த காலணிகள் தூணில் மாட்டி வைக்கப்படுகின்றன. இந்த காலணிகளை செய்வதற்கென்றே தொண்டர்கள் இருக்கிறார்கள். இரண்டு செருப்புகளையும் இரண்டு ஊர்களில் தனித்தனியாக செய்கிறார்கள் என்பதும் இரண்டுமே ஒன்று போலவே இருக்கும் என்பதும் அதிசயத்திலும் அதிசயம்தானே. இந்த அதிசயங்களின் வரிசையில் ரங்கனின் திருக்கண்கள் கோஹினூர் வைரங்களை விட விலைமதிப்பில்லாத வைரங்களால் உருவானவை என்றும் அவை விபீஷணனால் வழங்கப்பட்டவை என்றும் கூறப்படுகிறது. ஆனால் இப்போது அவை ரங்கனின் திருக்கண்களில் இல்லை. srirangam கோவிலின் தாயார் சந்நிதிக்கு வெளியே ஐந்து குழிகள், மூன்று வாசல்கள் அமைந்துள்ளன. ஐந்து குழிகள் வழியே ஐந்து விரல்களை வைத்து தெற்கு பக்கம் பார்த்தால் பரமபத வாசல் தெரியும். இப்படித்தான் தாயார் பெருமாளை சேவிக்கிறார் என்பதும் ஐதீகமாக உள்ளது. இந்த வரிசையில்தான் முத்தாய்ப்பான அதிசயமாகவும் ஸ்ரீரங்கத்தின் பெருமைகளில் ஒன்றாகவும் உள்ள ரங்க விமானம் சுயம்புவாக உருவானது என்கிறது வரலாறு. விமானம் பொன்னால் வேயப்பட்டு ஓம் என்கிற பிரணவ வடிவில் எழுந்தருளியுள்ளது. ஸ்ரீரங்கத்தில் ஓடும் காவிரி ஆற்றுக்கு நடுவே இருக்கும் அரங்கம் எனும் தீவில் இறைவன் கோவில் கொண்டுள்ளதால் திருவரங்கம் என அழைக்கப்படுவதாக வரலாறு.
கோவிலின் இறைவனாகிய பெருமாள் ரங்கநாயகர் எனவும் தாயார் ரங்கநாயகி எனவும் அழைக்கப்படுகிறார்கள். கோவிலில் அமைந்துள்ள நாழிக்கேட்டான் வாயில் வெளிப்புற முகப்பின் இரு பக்கங்களிலும் உள்ள மாடங்களில் பத்திரர், சுபத்திரர் ஆகிய துவார பாலகர்கள் உள்ளனர். கோவிலின் உட்புற முகப்பில் பெரிய பெருமாள் மூலஸ்தானத்தை நோக்கி மகாவிஷ்ணுவுக்கு உரியவராக முறையே சங்கு தாமரை வடிவங்களில் சங்குநிதி, பதுமநிதி உருவங்களோடு இருக்கின்றார். இக்கோவிலில்தான் திருவில்லிபுத்தூரில் பிறந்து கோதை என்று அழைக்கப்பட்ட ஆழ்வார்களில் ஒரே பெண்ணான ஆண்டாள் அரங்கனுள் ஐக்கியமானாள். மூலவர், உற்சவர், தாயாருக்கு அணிவிக்கப்படும் மாலைகள் அனைத்தும் அம்மா மண்டபம் சாலையில் உள்ள மதுரகவி நந்தவனத்தில் பூக்கள் பறிக்கப்பட்டு மாலை கட்டப்பட்டு சமர்ப்பிக்கப்பட்டு வருகிறது. மூலவர் சுதையினால் இருப்பதால் திருமஞ்சனம் செய்யப்படுவதில்லை. அதற்கு பதில் கோவில் பணியாளரைக் கொண்டு இயற்கை மூலிகைகளினால் தயாரிக்கப்பட்ட தைலக்காப்புடன் மெருகூட்டப்படுகிறது. கோவில் கருவறையின் மேல் தங்கத் தகடுகளால் வேயப்பட்ட விமானம் உள்ளது. விமானத்தின் மேல் ரிக், யஜுர், சாம, அதர்வண வேதங்களை குறிக்கும் வகையில் நான்கு தங்கக் கலசங்கள் உள்ளன. பன்னிரு ஆழ்வார்களில் ஒருவரான திருமங்கை ஆழ்வாரால் கட்டமைக்கப்பட்ட ஆயிரங்கால் மண்டபத்தில் உள்ள ஆயிரம் தூண்களும் முழுமையாக கட்டி முடிக்கப்படாமல் உள்ளன. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தோரு தூண்கள் மட்டுமே கட்டப்பட்டுள்ளன. மீதமிருக்கும் நாற்பத்தொன்பது தூண்கள் கட்டப்படவில்லை. வைகுண்ட ஏகாதசி விழா நடைபெறும் காலத்தில் மணல்வெளியில் நாற்பத்தொன்பது மரத்தூண்கள் நடப்பட்டு ஆயிரம் தூண்களுடன் விழா நடைபெறுகிறது. கவி சக்கரவர்த்தி கம்பன் தன் கம்ப ராமாயணத்தை அரங்கேற்றம் செய்து அந்த நரசிம்ம மூர்த்தியாலேயே பாராட்டப் பெற்றார் என கூறப்படும் கம்ப ராமாயண மண்டபமும் இங்குதான் இருக்கிறது. சங்க காலத்திலிருந்தே திருவரங்கம் கோவில் புகழ்பெற்றது. சிலப்பதிகாரம் மதுரை காண்டம் காடுகண் காதையில் விரிந்த அலைகளோடு கூடிய மிகப்பெரிய காவிரி ஆற்றின் இடைக்குறையில் திருமகள் விரும்பி உறையும் மார்பை உடையவரும் நீல நிறம் கொண்டவருமாகிய திருமால் ஆயிரம் தலைகளை உடைய ஆதிசேஷன் எனும் பாம்பனையாகிய பள்ளியின் மீது அழகுறச் சாய்ந்து கொண்டிருக்கும் தன்மை நீல நிறமுடைய ஒரு மேகமானது பொன்மலையினை சூழ்ந்து படிந்திருக்கும் பான்மையில் திகழ்கின்றது என வர்ணிக்கப்படுகிறது. ஒன்பதாம் நூற்றாண்டிலிருந்து srirangam கோவிலில் பல கல்வெட்டுகள் கிடைக்கின்றன. சோழ மன்னர்களும் அப்பகுதியைச் சேர்ந்த வசதி படைத்தவர்களும் srirangam கோவிலுக்கு பல கொடைகள் வழங்கியதாக கல்வெட்டுகள் கூறுகின்றன. அறுநூறுக்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள் ஒன்பதாம் நூற்றாண்டிலிருந்து இருபதாம் நூற்றாண்டு வரை இருக்கின்றன. அவற்றில் நூற்றி ஐந்து கல்வெட்டுகள் சோழர் காலத்தைச் சேர்ந்தவை.
முதலாம் பராந்தகன், ராசராசன், ராசேந்திரன், குலோத்துங்கன், விக்கிரம சோழர்கள் ஆகியோர் srirangam கோவிலுக்கு வழங்கிய கொடைகள் குறித்த கல்வெட்டுகள் இடம்பெற்றுள்ளன. பிறகு பாண்டிய மன்னர்களும் ஹொய்சாள மன்னர்களும் srirangam கோவில் பராமரிப்புகளுக்கு பொருளுதவி செய்திருக்கிறார்கள். ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த இக்கோவில் சோழர்கள், பாண்டியர்கள், ஹொய்சாளர்கள், விஜயநகர பேரரசர்கள் என பல அரச வம்சங்களால் பராமரிக்கப்பட்டு திருப்பணிகள் நடைபெற்றுள்ளன. இந்த சூழ்நிலையில்தான் ஸ்ரீரங்கத்தின் மீதான அந்நிய படையெடுப்புகளும் அரங்கேறி வரலாற்றை திசை திருப்பி இருக்கின்றன. பதினான்காம் நூற்றாண்டில் டெல்லி சுல்தான்களால் ரங்கநாதர் கோவில் சூறையாடப்பட்டது. ஜடவர்ம சுந்தரபாண்டியனின் மறைவுக்கு பின் ஆட்சி பல கைகளுக்கு மாற இறுதியாக முகலாயர்களின் படையெடுப்பு ஆயிரத்தி முன்னூற்றி பத்தாம் ஆண்டு நிகழ்ந்தது. டெல்லி சுல்தானின் தலைமை தளபதியான மாலிக் கஃபூர் படையெடுப்பில் பாண்டியர்கள் வீழ்ந்தனர். தொடர்ந்து srirangam கோவிலின் கருவூலத்தில் இருந்த விலையுயர்ந்த பொருட்கள், ஆபரணங்களை கைப்பற்றிய மாலிக் கஃபூர் தனது வெற்றியின் நினைவாக srirangam கோவிலில் இருந்த உற்சவ மூர்த்தியின் ஐம்பொன் சிலையையும் டெல்லிக்கு கொண்டு சென்றான். டெல்லி அரசவையில் அனைவருக்கும் முன்னால் பாண்டிய நாட்டிலிருந்து தான் கொண்டு வந்த விலைமதிப்பற்ற அளவில்லாத செல்வங்களை சுல்தானுக்கு பரிசளித்தான் மாலிக் கஃபூர். அவற்றில் ஒன்றுதான் அரங்கன் சிலை. அந்த சிலையின் முகத்தில் இருந்த வசீகரமும் பொலிவும் தெய்வாம்சம் பொருந்திய கலையும் சுல்தானின் செல்ல மகள் சுரதானியை ஈர்த்தது. இந்த அழகிய சிலையை நானே வைத்துக் கொள்கிறேன் என்று சுரதானி கேட்க ஆசை மகளிடமே அதனை கொடுத்தார் சுல்தான். அதன் பின் இரவு பகல் பாராமல் எந்நேரமும் அரங்கன் சிலையுடனேயே வாழத் தொடங்கினாள் சுரதானி. அதை தன்னுடனேயே தனது அறையில் வைத்துக் கொண்டாள். ஒரு கட்டத்தில் அரங்கனை சிலையாக இல்லாமல் உயிருள்ளதாகவே கருதத் தொடங்கினாள். அரங்கனின் சிலையை நாளும் நீராட்டி புத்தாடைகள் உடுத்தி மலர்களால் அலங்கரித்தாள். விதவிதமான உணவுகளை சமைத்துப் படைத்து அரங்கனுடையே முப்பொழுதும் செலவிட்ட சுரதானி தன்னையும் அறியாமல் அரங்கனை காதலிக்கத் தொடங்கினாள். இதற்கிடையேதான் ஸ்ரீரங்கத்திலிருந்து அரங்கனை மீட்க வேண்டி தலைமை பட்டருடன் பின் சென்ற வள்ளி என்ற நாட்டிய பெண்ணின் இசை நாட்டிய குழு டெல்லிக்கு செல்கிறது. தங்களது இசையாலும் நடனத்தாலும் அவர்கள் சுல்தானை மகிழ்வித்து அடிமையாக்க வேண்டிய பரிசுகளை கேளுங்கள் என்று சொல்லும் மனநிலைக்கு வந்து விடுகிறார் சுல்தான். ஆனால் நாட்டிய குழுவோ, எங்களுக்கு பொன்னும் பொருளும் வேண்டாம், இன்று ஏகாதசி என்பதால் எங்களுக்கு பிடித்தமான அரங்கனின் சிலையை தந்தால் மகிழ்வோம் என்று சொல்ல சுல்தானும் வாக்கு தவறாமல் ஒப்புக்கொள்கிறார்.
சுல்தான் ஒப்புக்கொண்டாலும் தான் உயிருக்கு உயிராக காதலிக்கும் அரங்கனின் சிலையை கொடுக்க சுரதானி ஒப்புக்கொள்ளவில்லை. ஒரு வழியாக அந்த இளவரசி உறங்கிய பின் அரங்கனை எடுத்துக் கொடுக்க தலைமை பட்டருடன் அந்த நாட்டிய குழு srirangam திரும்புகிறது. காலையில் கண் விழித்த இளவரசி சுரதானியோ அரங்கனின் சிலையை காணாமல் கதறி அழுதாள், மனமுடைந்தாள். உண்ணாமல் உறங்காமல் நோய்வாய்ப்பட்டாள். மகளின் நிலையை அறிந்து கலங்கிய சுல்தான் அவளையே தகுந்த பாதுகாப்புடன் ஸ்ரீரங்கத்திற்கு அனுப்பி அரங்கனை திரும்பவும் எடுத்து வருமாறு சொல்கிறார். ஆனால் இவர்கள் வரும் தகவலை முன்கூட்டியே அறிந்த ஸ்ரீரங்கத்தின் தலைமைப்பட்டர் கோவிலிலேயே ஒரு வில்வ மரத்தடியில் பத்மாவதி தாயார் சிலையை புதைத்துவிட்டு அரங்கனோடு தலைமறைவானார். குதிரையில் பயணித்து srirangam வந்து சேர்ந்த சுரதானி அரங்கன் கோவிலில் உற்சவர் சிலை இல்லாமல் கோவில் மூடியிருப்பதைக் கண்டு அங்கேயே மயங்கி விழுந்து உயிரிழந்தாள். தங்களது இளவரசி சுரதானி இறந்ததை அறிந்து வெகுண்டெழுந்த தளபதி மாலிக் கபூர் கோவிலைச் சேர்ந்தவர்கள் அனைவரையும் கொன்று புதைக்கும்படி உத்தரவிட மிக பெரும் யுத்தம் வெடிக்கிறது. ஆனால் உண்மையை உணர்ந்த சுல்தானோ தனது படையை டெல்லிக்கு திரும்புமாறு உத்தரவிடுகிறார். அன்றிலிருந்து அரங்கனின் நாச்சியார்களில் ஒருவராக, துலுக்க நாச்சியாராக பக்தர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சுரதானி அரங்கன் சந்நிதியிலேயே அர்ச்சுன மண்டபத்திற்கு எதிரே வழிபடப்படுகிறார். srirangam கோவிலின் மூலவர் அரங்கநாதர். அப்படியென்றால் உற்சவர் மாலிக் கபூர் சுல்தானுக்கு பரிசளித்து சுரதானியால் நேசிக்கப்பட்ட நம் பெருமாள்தான் அந்த உற்சவர். ஆனால் அவரது திருநாமம் முதலில் நம் பெருமாள் அல்ல, அழகிய மணவாளன். நம் பெருமாள் என்ற திருநாமம் ஏற்பட்டதற்கு இன்னொரு சுவாரஸ்யமான வரலாறும் உண்டு. ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தொன்றாம் ஆண்டு டெல்லியை ஆட்சி செய்த இஸ்லாமிய மன்னர் கியாசுதீன் துக்ளக் என்பவரின் மகன் உலுக்கான் மன்னராக பட்டம் சூட்டிக் கொண்டான். இவனே முகமது பின் துக்ளக் என்ற பெயரோடு ஆட்சி செய்தான். பெரும் படையோடு தமிழகத்தை நோக்கி வந்த உலுக்கான் ஸ்ரீரங்கத்தை நோக்கி ஆர்ப்பரித்து வந்தான். எங்கே srirangam கோவிலுக்கு மீண்டும் ஆபத்து வந்துவிடுமோ என்று அச்சம் ஏற்பட்டது. பிள்ளை லோகாச்சாரியார் என்பவர் தனது சகாக்களோடு சேர்ந்து மூலவர் ரங்கநாத பெருமாளையும் தாயார் ரங்கநாயகியையும் மறைத்து சுவர் எழுப்பினார். சிலரை துணைக்கழைத்துக் கொண்டு உற்சவமூர்த்தியான அழகிய மணவாளனை பாதுகாக்க வேண்டி சுமந்து கொண்டு ஊர் ஊராக பயணம் செய்தார். குறிப்பிட்ட இடத்தில் தங்கினால் பெருமாள் இருக்கும் இடம் எதிரிகளுக்கு தெரிந்துவிடுமோ என பயந்தவர் அழகர் கோவில், முந்திரிமலை பள்ளத்தாக்கு, கோழிக்கோடு, திருக்கடாம்பி, திருநாராயணபுரம், திருப்பதி, செஞ்சி, அழகிய மணவாள கிராமம் என பல இடங்களில் அழகிய மணாளனை மறைத்து வைத்து பாதுகாத்தார்.
மதுரை கொடிக்குளம் அருகே எதிரிகள் முற்றுகையிட்ட போது மலைக்குகை உச்சியை அடைந்த பிள்ளை லோகாச்சாரியார் தவறி விழுந்து படுகாயமடைந்து காலமானார். அவரது சீடர்களால் srirangam உற்சவ மூர்த்தியான அழகிய மணவாளன் பாதுகாக்கப்பட்டார். இனி எதிரிகளால் இடையூறு இல்லை என நினைத்தவர்கள் பல ஆண்டுகள் கழித்து உற்சவர் அழகிய மணவாளனை srirangam கொண்டு வந்தார்கள். ஆனால் உற்சவரை திருவரங்கத்திற்கு கொண்டு வந்த பிறகு பலருக்கும் அந்த சந்தேகம் எழுந்தது. இவர் திருவரங்கத்தில் இருந்த உற்சவர் பெருமாள்தானா அல்லது அதே போன்றதொரு சிலையா என்பதே அந்த சந்தேகம். சந்தேகத்தை நிவர்த்தி செய்ய அழகிய மணவாளனின் ஆடைகளை சுத்தம் செய்து தரும் சலவை தொழிலாளியை மிகவும் சிரமப்பட்டு தேடி கண்டுபிடித்தார்கள். பல ஆண்டுகள் கழிந்துவிட்ட நிலையில் அவர் கண் பார்வை குறைந்து உடல் தளர்ந்து தள்ளாடும் முதியவராக இருந்தார். அவரை அழைத்து வந்த பின்னர் உற்சவ அழகிய மணவாளனுக்கு திருமஞ்சனம் செய்தனர். திருமஞ்சன ஆடையை சலவை செய்யும் முதியவரிடம் கொடுத்தனர். சிறிது திருமஞ்சன நீரை பருகியும் திருமஞ்சன ஆடையை முகர்ந்தும் அதன் தெய்வீக மணத்தை கண்டறிந்த முதியவரின் கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் பெருக்கெடுத்தது. அந்த தள்ளாத வயதிலும் இது நம் பெருமாள்தான் என்று உரத்த குரலில் உற்சாகமாக கூறினார். அன்று முதல் அழகிய மணவாளன் என்ற பெயரில் அழைக்கப்பட்டு வந்த உற்சவர் பெருமாள் நம் பெருமாள் என்ற திருநாமத்தில் அழைக்கப்பட்டார். கிபி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய திருப்பு முனை ஏற்பட்டது. இந்த காலகட்டத்தில் முகலாயர்கள் வீழ்ச்சி தொடங்கியது. ஆங்கிலேயர்கள் இந்திய மண்ணில் கோலோச்சத் தொடங்கினார்கள். அவர்களுக்கு போட்டியாக பிரெஞ்சுக்காரர்களும் களத்தில் இருந்தனர். ஆங்கிலேயர்களுக்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கும் இடையே srirangam சிக்கிக் கொண்டது. srirangam அரங்கனின் திருக்கண்கள் கோகினூர் வைரங்களை விட விலை மதிப்பில்லாத வைரங்களால் உருவானவை என்றும் அவை விபீஷணனால் வழங்கப்பட்டதாக புராணங்கள் கூறுவதையும் ஏழு அதிசயங்களில் ஒன்றாக பார்த்தோம் அல்லவா? ஆனால் அவை அரங்கனின் கண்களில் தற்போது இல்லை. பொக்கிஷமாக விளங்கிய அந்த வைர விழிகள்தான் பிரெஞ்சு படை வீரன் ஒருவனால் திருடப்பட்டது என வரலாறு சொல்கிறது. பிரெஞ்சு படையை சேர்ந்த ஆயிரக்கணக்கான வீரர்கள் துப்பாக்கிகள், பீரங்கிகள், கையெறி குண்டுகள் என அன்றைய நவீன ஆயுதங்களோடு ஸ்ரீரங்கத்தில் முகாமிட்டதால் மக்கள் நிம்மதி இழந்தனர். அப்போது ஆங்கிலேயர் வசம் சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையும் கடலூர் கோட்டையும் இருந்தன. இவை கடலோரமாக அமைந்திருந்ததோடு கப்பலில் பொருட்கள் வரும்போது இறக்குமதி செய்யவும் பாதுகாக்கவும் வசதியாக இருந்தன. கோட்டையை ஒட்டி ஓடிய கூவம் நதியும் போக்குவரத்துக்கும் குடிநீருக்கும் பயன்பட்டது.
இந்த நிலையில்தான் கவுண்ட் டி லாலி என்பவன் பிரெஞ்சு படை தளபதியாக பொறுப்பேற்றான். செயின்ட் ஜார்ஜ் கோட்டையையும் கடலூர் கோட்டையையும் ஆங்கிலேயர்களிடமிருந்து பறிப்பதற்கு திட்டமிட்டான் கவுண்ட் டி லாலி. அதற்காக ஒரு பெரும் பிரெஞ்சு படையை உருவாக்க முயன்றான். அந்த நேரத்தில் பத்தாயிரம் பேர் கொண்ட பிரெஞ்சு படை ஸ்ரீரங்கத்தில் முகாமிட்டிருந்தது. இந்த படையை பாண்டிச்சேரிக்கு திரும்புமாறு அழைப்பு விடுத்தான் கவுண்ட் டி லாலி. அந்த படையில் லாவுட்சே என்பவனும் இருந்த நிலையில் அவனை ஆங்கிலேயர்கள் தங்களின் உளவாளியாக மாற்றி வைத்திருந்தனர். கடலூர் கோட்டையை கைப்பற்ற துடிக்கும் பிரெஞ்சு படையின் திட்டம் இந்த லாவுட்சே மூலம் கடலூரில் இருந்த ஆங்கிலேய தளபதியான எட்வின் மார்வல் என்பவனுக்கு தெரிய வந்தது. இப்படி ஆங்கிலேயருக்கு தகவல் சொன்ன செய்தி கவுண்டி லாலிக்கு தெரிய வந்தது. லாவுட்சேவை பிடித்து தூக்கிலிட உத்தரவிட்டான். லாவுட்சேவை கைது செய்ய அவன் இருந்த வடக்கு முகாமுக்கு பிரெஞ்சு வீரர்கள் விரைந்தார்கள். இதனை முன்கூட்டியே அறிந்து கொண்ட லாவுட்சே srirangam கோவிலுக்குள் நுழைந்து ஆயிரங்கால் மண்டபத்தில் ஒளிந்தான். அப்போது ஆயிரங்கால் மண்டபத்தில் உற்சவம் நடந்து கொண்டிருந்தது. நம்பெருமாளின் உற்சவ விக்கிரகம் ஊஞ்சலில் நிறுத்தப்பட்டு பிரபந்த பாராயணம் நிகழ்ந்து கொண்டிருந்தது. ஒரு கையில் துப்பாக்கி, மறுகையில் குறுவாள் என ஆயுதங்களோடு மறைந்திருந்தபடி அந்த உற்சவத்தை கவனித்துக் கொண்டிருந்தான் லாவுட்சே. உற்சவம் முடிந்து எம்பெருமான் சந்நிதிக்கு திரும்பச் செல்லும் போது அவனும் பின்தொடர்ந்து சென்றான். பண்டார காவலர்களில் ஒருவனை பின்னால் இருந்து தாக்கி மயங்கி விழச் செய்தான். அந்த காவலனின் உடுப்பை அணிந்து கொண்டதோடு தலைப்பாகை துணியால் முகத்தையும் மூடிக்கொண்டு காவலனின் கையிலிருந்த தீப்பந்தத்தை எடுத்து அதன் உதவியுடன் ஸ்ரீ பண்டார அறைக்குள் நுழைந்தான். அவனை தேடி வந்த பிரெஞ்சு வீரர்களோ ஏமாற்றத்துடன் திரும்பினார்கள். ஸ்ரீ பண்டார அறைக்குள் நுழைந்தவன் எம்பெருமானுக்கு நிகழ்ந்த ஆறாம் கால பூஜையையும் வழிபாட்டு முறைகளையும் பார்த்து கொண்டிருந்தான். அன்றைய இரவை அங்கேயே கழிக்க திட்டமிட்டான். அப்போதுதான் எம்பெருமானின் வைர விழிகளைக் கண்டு அதிசயித்துப் போனான். கற்பூரத்தின் ஒளியில் ஜொலித்த வைர விழிகளைக் கண்டவனின் மனதில் ஆசை தீ கொழுந்து விட்டு எரிந்தது. அப்போது அவன் திருடிய அந்த வைர விழிகள்தான் தற்போது ரஷ்யாவின் அருங்காட்சியகத்தில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. srirangam கஜானா பொக்கிஷங்கள் குறித்து அறிந்த அப்போதைய British governor Dwell de Layrit அவற்றை கைப்பற்ற விரும்பிய வரலாறும் நடந்தேறியுள்ளது. தனது மொழிபெயர்ப்பாளரான கந்தப்ப முதலி என்பவரை அழைத்த டுவெல் டி லைரிட், வைணவர் போல வேடம் அணிந்து என் சிப்பாய்களுடன் srirangam கோவிலுக்குள் செல் என கூறினான்.
அங்கே அவர்கள் வசம் நான் ஒப்படைக்க விரும்புவதாக கூறி பத்தாயிரம் பொன்னை கொடு. இவற்றை என் கண்ணெதிரிலே கஜானாவில் சேர்க்க வேண்டும் என்று கூறு. அவர்களும் சம்மதிப்பார்கள். அவ்வாறு அவர்கள் கஜானாவில் சேர்த்த பிறகு நீ திரும்பி வா. அதுவரை உன்னுடன் என் சிப்பாய்கள் இருப்பார்கள் என்றான். கவர்னரின் தந்திரத்தை தாமதமாகவே புரிந்து கொண்டார் கந்தப்ப முதலி. கஜானாவை திறக்கும் தருணத்தில் கவர்னரின் சிப்பாய்கள் துப்பாக்கி முறையில் எல்லோரையும் பணிய வைத்து கோவில் செல்வங்களை அள்ளிச் செல்ல திட்டமிட்டிருப்பதை புரிந்து கொண்டார். ஆனாலும் கவர்னரிடம் பணிபுரிவதால் மறுப்பு தெரிவிக்கவில்லை. அதே நேரம் அரங்கனின் பக்தனாக அவரால் இதை ஏற்கவும் இயலவில்லை. கவர்னரின் திட்டத்தை திருவரங்க கஜானா காப்பாளர்கள் அறியும்படி ரகசிய ஓலை அனுப்பினார். ஓலையை பார்த்த கோவில் நிர்வாகிகளோ திகைத்தனர். கோவிலைச் சுற்றிலும் பிரெஞ்சு படையினர் வேறு முகாமிட்டிருந்த சூழலில் அரங்கனின் பொக்கிஷங்களை எப்படி பாதுகாப்பது என திட்டமிட்டனர். சுமார் முப்பத்தாறு அடி நீளமும் இருபத்தேழு அடி அகலமும் கொண்ட அந்த சந்நிதிக்குள் நகைகளை மறைத்து வைக்க முடிவு செய்தார்கள். நகைகளை குடங்களிலும் அண்டாக்களிலும் போட்டு அவற்றின் வாயை துணியால் கட்டினர். இரவோடு இரவாக தூக்கிச் சென்று கருடனின் திருமேனியை சுற்றிலும் அரண்போல் வைத்தனர். கருடனுக்கு முன்னால் பெரும் கருங்கற் சுவரையும் எழுப்பினர். அந்த சுவருக்கு முன் ஐந்தடி உயரம் கொண்ட ஒரு பீடம் எழுப்பினர். அதன் மீது பனிரெண்டு அடி உயரத்தில் எழில்மிகு வண்ணங்களோடு கூடிய சுதையாலான ஒரு கருடனை எழுந்தருளச் செய்தனர். யாரும் வந்து பார்த்தால் அது கருட மண்டப சந்நிதியாக மட்டுமே தெரியும். பொக்கிஷங்கள் இருப்பதை துளியும் அறிய முடியாது என நினைத்தனர். அவர்களின் செயலும் வெற்றி வாகை சூடியது. இப்படியாக ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் வரலாற்றோடு பின்னி பிணைந்த srirangam அரங்கநாதர் கோவில் அந்நியர் படையெடுப்பில் பல பொக்கிஷங்களை இழந்தும் பாதுகாக்கப்பட்டு காட்சியளிக்கிறது. srirangam அரங்கநாதர் கோவில் கோவில் மட்டுமல்ல, வரலாற்றின் வழிநெடுகிலும் அசைக்க முடியாத ஆவணக் களஞ்சியமாகவே திகழ்ந்து கொண்டிருக்கிறது.